அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு கத்திரிக்காயில் ரசம் வாங்கி, கத்திரிக்காய் ரசம் வாங்கி கத்திரிக்காய் வச்சு சூப்பராக ஒரு ரெசிபி பண்ணலாம். ஆனால் கத்திரிக்காய்னா பொரியல், சாம்பார் இதெல்லாம் தான். இது வந்து ரசம் வாங்கி சொல்லிட்டு ஒரு ஐட்டம் இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காயில் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக ரெசிபி பண்ணுறது நல்லா சுவையாக இருக்கும். அப்புறம் அடிக்கடி நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்துட்டு உளுத்தம்பருப்பு ஒரு கரண்டி, அது கடலைப்பருப்பு ஒரு முக்கால் கரண்டி, எந்த கரண்டியில் இருக்குமோ அதில் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், வரமிளகா தேவைக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு நீங்கள் இது இதை வச்சு நம்ம கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வறுக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா சிவப்பாக வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் அடுத்த ஸ்டேஜு. புளி கொஞ்சம் இந்த அளவுக்கு புளியை வந்து எடுத்துட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஷார்ப்பாக ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் வறுத்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மிக்சியில் நல்லா நைஸாக பொடி பண்ணி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு நாலாக கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த கத்திரிக்காயை நம்ம நறுக்கிறதுல தான் இருக்குது. இதை வந்துட்டு இந்த மாதிரி நான் ரெண்டு சாம்பிள் காமிச்சிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த பொடி இருக்கு இல்லையா, கொஞ்சம் சௌகரியமாக வச்சுக்குவோம். இந்த பொடியை ஒரு சைடு போட்டுட்டு நல்லா அமுத்திட்டு அதே மாதிரி இன்னொரு சைடு இப்போ எல்லா சைடும் இருக்குது அந்த பொடி. இந்த மாதிரி ஒவ்வொரு கத்திரிக்காயும் பொடி நல்லா தாராளமாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கத்திரியும் செஞ்சு வச்சுக்கணும் நாம். இப்போ பாருங்கள், இப்போ எல்லா கத்திரிக்காயையும் நாலு பீஸாக நறுக்கி உள்ளே அந்த பொடியை வச்சு அமுக்கியிருக்கேன். எல்லா கத்திரியுமே நல்லா இருக்குது கத்திரிக்காயும். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் அந்த பொடியை வச்சு நல்லா பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே உள்ளே வச்சு அமுக்கியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணணும், ஓகேங்களா? இப்போ வாணலியில் கொஞ்சம் நமக்கு தேவையான எண்ணெய் போட்டு வச்சுருக்கேன் நான். இப்போ சிம்மில் வச்சுக்குவோம். மீடியம் சிம் கூட வேணாம், கொஞ்சம் மீடியம் வச்சுக்குவோம். எண்ணெய் காயட்டும். பாருங்க, இப்போ எண்ணெய் விட்டுருக்கேன். அது கூட கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு அப்புறம் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். நாலு வெந்தயம் வச்சுருக்கேன், சிம்மிலேயே இருக்கட்டும். இந்த கத்திரிக்காய் அந்த பொடியெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போது வாணலியில் போட்டுடணும். அத்தனையுமே போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும் இப்படி. இப்போ புளி சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் புளி எடுத்து அதை ஊற வச்சுருக்கேன். இப்போ அந்த புளி புளி கரைசலை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லா புளி கரைசலையும் போட்டேன் நான் இது கூட. இப்போ தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டுக்குவோம்.
இது கூட கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போடணும், டேபிள் சால்ட்லாம் போடக்கூடாது. கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா கொதி வரணும். இதை மூடி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நல்லா வேகும். வெந்துருச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம் பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, ரெடியாக இருக்குது. இப்போ வந்துட்டு இந்த பொடி இருக்கு இல்லைங்களா, இந்த பொடியை நாம் ஒரு மூணு ஸ்பூன் விட்டுக்கலாம். ஏன்னா அந்த காயில் இருக்கிற காரம் பத்தலைன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா புளி நம்ம சேர்த்திருக்கோம் இல்லையா, காரம் எடுபடாது. அதனால் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவாக இந்த பொடியை சேர்த்திக்கலாம். கொஞ்சம் காரம் நல்லா தூக்கலாக இருக்கும். இது கூட கொஞ்சம் ரெண்டு சிட்டிகை போதும். கொஞ்சமாக அந்த காரத்தை சேர்த்தோம் இல்லையா, எக்ஸ்ட்ராவாக காரம் சேர்த்தா அது அந்த அளவுக்கு கொஞ்சம் காரம் இது சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா அப்புறம் கல் உப்பு ஆட் பண்ணணும். இப்போது நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக ரசம் வாங்கி ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், ரசம் வாங்கி ரெடி. கத்திரிக்காய் ரசம் வாங்கி ரெடி. கத்திரிக்காயில் இந்த மாதிரி ஒரு ஐட்டம் செய்கிறது ரொம்ப ரேரு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா ரெசிபி இது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாதத்தில் பறித்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. முக்கியமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு எனக்கு அது ஊக்கமாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.